Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக இருக்க வேண்டும். இறைவன் அருள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இன்றைய தினம் சூரிய பகவானின் நாள். கதிரவனின் அருள் பார்வை, வெளிச்ச பார்வை, ஒளி பார்வை உங்களுக்கு கிடைத்திட வேண்டும். உங்கள் வாழ்க்கை ஒளி பெற வேண்டும் என்ற வேண்டுதலோடு தொடங்குகிறேன். இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வளர்பிறை திருதியை திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். பொதுவான நாள் என்று பார்க்கின்ற போது இன்றைய நாள் முகூர்த்த நாளாக இருக்கிறது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம், புதிய தொழில்களை தொடங்கலாம். எல்லா விதமான சுப காரியங்களையும் சுப நிகழ்ச்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தொடங்கலாம், நடத்தலாம், வேண்டுதல்களை வைக்கலாம், இறையருளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய செயல்கள் யாவும் இந்த நாளில் இனிய நாளாகி நிறைவேறும். ஆகையால் புதிய முயற்சிகள் ஏதாகிலும் இருப்பின் இன்றைய தினம் தொடங்கலாம். சூரிய உதயம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம். தொடர்போம். மேஷ ராசினார் உங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா மாலை வரையில் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நினைப்பதெல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் உங்களுடைய நிலைப்பாடு உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலோடு செயல்படக்கூடிய நிலையெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மாலை பா மாலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு சந்திரபகவான் போறாரு. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், யோகமும் இருக்கும், அதிர்ஷ்டமும் இருக்கும். இந்த நாள் ஒரு கலவையான நாள் உங்களுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யோகமும், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமும், ஒரு அலைச்சலும் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்க செய்யும். ரிஷப ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான நாள் உங்களுக்கு. யோகத்துக்கு சொல்ல வேணும் உங்களுக்கு. பொதுவாக கலைக்காரர்களுடைய ராசியில் பிறந்த நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரபகவான் சந்திருக்கிறார் மதியம் வரையில். அதன் பிறகு மூன்றாம் இடத்துக்கு போறாரு.
குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, இணக்கம், பிள்ளைகளுடன் வாழ்க்கை துணையுடன் எல்லா விதமான சந்தோஷமான நிலையும், ஓய்வு எடுப்பவர்களுக்கு ஓய்வு காணக்கூடிய நாளாகவும் இருக்கும். மாலையில் பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று வருவது, நண்பர்களை சந்திப்பது, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வது என்பது இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகமான நாளாக இருக்க போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், மறுபக்கம் பார்த்தீங்கன்னா செலவு. சந்தோஷம் எப்படி வரும்? சில பேர் செலவு பண்ணாலும் சந்தோஷம் வரும். இன்னைக்கு சந்தோஷம் தேடி நீங்க போவீங்க. அது எந்த சந்தோஷம் என்பது நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். நிச்சயமா நீங்க எதிர்பார்க்க சந்தோஷம் கிடைக்கும். அதே நேரத்தில் செலவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுகளை கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு வரவுகள் இருந்தால் தக்க வைத்துக் கொள்ளுங்கள், செலவுகள் செய்யுங்க, கடன் யாருக்கும் கொடுத்துட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான நாளாக, யோகமான நாளாக இருக்கும். கடகராசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் வரையிலும் செலவு இருக்குங்க. அது பிறகு சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தினருடன் இணைந்து செயல்படுகின்ற நாளாக, ஆலயங்களுக்கு சென்று வருவது, கடைகளுக்கு சென்று வருவது, புதிய பொருட்களை வாங்குவது என்பதெல்லாம் ஒரு சந்தோஷமான குடும்பத்திற்காக செலவு செய்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கு உங்களுக்கு. மாலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் எதை தேடிக்கொண்டு இருக்கிறதோ அதை நீங்கள் அடையக்கூடிய நிலை ஏற்படும். மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இறுதி மாலைக்கு பிறகு உங்களுக்கு இருக்கும். ஒரு யோகமான இன்னைக்கு உங்களுக்கு. சிம்ம ராசி நண்பர்களே, காலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, மதியம் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்துல செலவு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. மாலைக்கு பிறகு செலவுகள் உங்களுக்கு நீ காத்துட்டு இருக்கு. மாலை வரையில் வரவுகள் இருக்கு. குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இருக்கு. உங்களுடைய விருப்பப்பட்ட விருப்பமான நண்பர்களுடன் சேரக்கூடிய, பழகக்கூடிய, சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எல்லா விதத்திலும் ஆதாயம் இருந்தாலும் இன்று மாலை நாலு மணிக்கு பிறகு செலவுகளும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. செலவுகளுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி ராசிக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. உங்க சிந்தனை முழுக்க எங்க இருந்தாலும் செய்து வருகின்ற தொழிலின் மீது அதிகபட்சமா இருக்கும். அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்க சிந்தனை முழுக்க இன்னைக்கு எங்க இருக்குன்னா என்ன செய்யலாம், இதை எப்படி சரி கட்டலாம், அதை எப்படி மாத்தலாம், எப்படி லாபத்தை அடையலாம், இந்த எண்ணம் அதிகமாக போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இன்னும் நாலு மணிக்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்க முயற்சி முழுக்க வெற்றியாகி பணம் வரக்கூடிய நிலை கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஒரு ஆதாயமான உபயோகமான அதிர்ஷ்டமான நாளாக இன்றைய தினம் கன்னி ராசினருக்கு இருக்கும். இது யோகமான நாள் நீங்க உங்களுக்கு.
Thulam ராசி நண்பர்களே, உங்களுக்கு காலை, மதியம், மாலை வரையில் குடும்பம், உறவுகள், ஆலய வழிபாடு, தெய்வ வழிபாடு, உங்களுடைய கடமைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பீர்கள். மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொழில் பற்றிய சிந்தனை வரும் உங்களுக்கு. எப்படி ஜெயிக்கிறது, என்ன மாற்றலாம் தொழிலில், புதிய முயற்சி என்ன செய்யலாம், என்ன செய்தால் லாபம் நமக்கு வரும் என்ற சிந்தனை அதிகரிக்கும். இன்றைய தினம் வந்து எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் கூட ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகவே இருக்கும். விருட்சிக ராசி நண்பர்களே, காலையில கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், மதியம் வரலும் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். அது பிறகு பார்த்தீங்கன்னா அப்பதான் விடிஞ்ச மாதிரி, சூரியன் அப்பதான் உதிச்ச மாதிரி, இருட்டெல்லாம் போன மாதிரி ஒரு மாற்றம் வரும். அப்போ மதியம் வரையில் இருந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, சங்கடம், மனக்குழப்பம் எல்லாமும் மதியத்திற்கு பிறகு விலகி ஒரு நிம்மதியான நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்பதான் உங்கள் நிலையை அறிந்து பெரியவங்க வந்து நான் உன்னை உதவி பண்றேன், நான் பார்த்துக்கிறேன், தைரியமா இரு, ஒரு தெய்வ அருள் போல சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா விதமான சுபமும் ஏற்படக்கூடிய நிலை நாலு மணிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். அதுவரையில் சில சங்கடங்கள் இருக்க செய்யும். இருந்தாலும் நாலு மணிக்கு பிறகு நிலைமை மாறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசி நண்பர்களே, கொஞ்சம் காலையில ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தில் அப்படியே ரொம்ப ஒரு அந்யோன்யமா இருப்பீங்க. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஒரு அவ்வளோ அற்புதமான ஒற்றுமை இருக்கும். இந்த காதல் வயப்பட்டு இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நீங்கள் சந்தோஷமான நாளாக இருக்கும். எல்லாமே ஒரு நாலு மணி வரையிலும். அது சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. சந்திராஷ்டமம் தொடங்குகின்ற போது எதிர்பாராத எதிர்மறையான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய முயற்சிகள் மாலை நாலு மணி முதல் வேண்டாம். வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இரவு பயணத்தை ஒத்திவைப்பது நன்மையாக இருக்கும். மாலை நாலு மணிக்கு பிறகு இன்றைய தினம் உங்களுக்கு சில சங்கடங்கள் நேர வாய்ப்பிருப்பதால் அனைத்து விஷயங்களிலும் சர்வ ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் போக செய்யும். மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான நாள்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் யோகமான நாள் தான் உங்களுக்கு. என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சா செஞ்சிருவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கும்.
வேலைகளில் வெற்றி உண்டாகும். நினைக்கின்ற வேலையெல்லாம் நடக்கும். நினைப்பது நினைத்தபடி நடக்கும். உங்களுடன் வேலை செய்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களை தேடி வந்து ஒரு சிலருக்கு உதவி செய்வாங்க. உதவி கேட்டு செல்கின்ற இடத்தில் உதவி கிடைக்கும். மாலை நாலு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு வட்டத்தால் ஒரு சந்தோஷமும் அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படக்கூடிய நிலை கூட உங்களுக்கு இருக்கு. வாழ்க்கை துணையால் மாலை நாலு மணிக்கு பிறகு ஒரு சந்தோஷமான நிலையெல்லாம் இருக்கு. வெளியூர் பயணம் யோகத்தை உண்டாக்கும். ஆலய வழிபாடு, ஆலய தரிசனம் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்கும், சந்தோஷமான நாளாக இருக்கும். கும்பராசி நண்பர்களே, கொஞ்சம் காலையில் உங்கள் செயல்களில் கொஞ்சம் இழுபறி இருக்கும். உடல்ல சோர்வு கூட ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும். இல்லை ஒரு முயற்சியை கையில் எடுக்கிறீங்க, அது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாலை நாலு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாற்றம் உண்டாகும். காலை நிலை மாறுவது போல உங்க வாழ்க்கை நிலை மாலை நாலு மணிக்கு பிறகு ஒரு மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷம், எதை நீங்கள் இலக்காக வைத்திருந்தீர்களோ அந்த இலக்கை அடைகின்ற நிலை, அதுவரையில் இருந்த நெருக்கடி பூரா விலகிட்டு ஒரு ஆதாயமான ஆரோக்கியமான சந்தோஷமான நிலையெல்லாம் அடையக்கூடிய நிலை மாலை நாலு மணிக்கு பிறகு இருக்கு. காலையில் வேலை பளுவாக இருந்தாலும் மாலையில் சந்தோஷமான நிலை உங்களுக்கு உண்டாகும். ஒரு அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. மீன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தா வெளியூர் போயிட்டு வருவீங்க. ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. குடும்பத்திற்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஆனால் மதியத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் மீது ஒரு அக்கறை அதிகரிக்கும். குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், இந்த மாதிரி சிந்தனைகள் ஓடும். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு லாபமும் அல்லாத நட்டமும் அல்லாத நடுநிலை நாளாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் மாலையில் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கவனமாக செயல்பட்டால் உங்களுடைய எதிர்பார்ப்பு முழுமையாக பூர்த்தியாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.